ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் sakthi Thiruppavai மார்கழி இருபத்தி நான்காவது பாடல். அன்னை மாசக்தி அணிமருவோர் வாழ்பவளே, உன்னையாமெல்லாம் இன்றிறந்து கேட்பவெல்லாம் பொன்னல்ல பொருளல்ல பெரும்போக பேரல்ல, பொன்றாத நின்னன்பும் வற்றாத நின்னருளும் குன்றாத நல்லறத்தில் தோய்ந்த ஒரு நன்னெஞ்சும் கும்பிட்டு நின்தாளில் தோய்கின்ற பக்தியுமே என்றென்றும் தந்துய்ப்பாய் என கேட்டு மருவத்தூர் ஏப்பில் வைப்பாவாளை ஏத்தேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. பாவையர்களே, அதிகாலையில் எழுந்து மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியை போற்றி வணங்க நாம் அவருடைய புகழை ஏற்றி பாட வேண்டும். அவள் அன்னை ஆதிபராசக்தியாய் உலகத்துக்கெல்லாம் முதன்மையான தெய்வமாய் விளங்குகின்ற ஆதிபராசக்தி கருணைமிகு தெய்வம். இந்த அண்ட சராசரங்களிலும் புனிதமான இந்த பூமியில், அதுவும் மருவத்தூர் மண்ணில் அவள் வாழ்கின்ற கருணை தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாமெல்லாம் மிகவும் பணிந்து வேண்டுவதெல்லாம், அம்மா எனக்கு பொன்னும் பொருளும் தேவையில்லை, பெரும்போகம் புகழ் செல்வம் தேவையில்லை, குறையாத நின்னுடைய அன்பும் வற்றாது வருகின்ற நின் அருளும் மட்டுமே வேண்டும். அருமையான நல்லறத்தில் நல்ல தூய்மையான நெஞ்சத்தையும் வழங்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய தாளினை வணங்கி பக்தியினை செலுத்தி உன் கருணையை பெறுகின்ற வாய்ப்பினை அளிக்க வேண்டும் என்று நாம் அன்னையை வேண்ட வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அந்த பாவையர்களையெல்லாம் அந்த தோழி அழைக்கின்றாள். அன்னை ஆதிபராசக்தி இந்த பாடலிலே இந்த பாவையர்களெல்லாம் இறங்கி இறந்து கேட்பது பொன்னையோ பொருளையோ பெரும்போக பேரையோ அல்ல. அன்னை ஆதிபராசக்தியினுடைய பெருங்கருணை உள்ள அன்பையும் வற்றாத அவருடைய பேரருளையும் நல்ல குடும்ப வாழ்வில் மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நெஞ்சத்தையும் அளிக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய மலர் பாதங்களை தொழுது வணங்குகின்ற பேற்றினை அளிக்க வேண்டும் என்று இந்த பாவையர்கள் வேண்டுகின்றார்கள். அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள், மகனே, எனக்கு பொருள் வேண்டும், பொன் வேண்டும், இது வேண்டும் என்று கேட்காதே. அம்மா உன் அருள் வேண்டும் என்று கேள். உன் அருள் வேண்டும் என்று கேட்டாலே அதில் எல்லாம் அடங்கிவிடும் மகனே. நீ பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்று கேட்டால் நான் பொன்னையும் பொருளையும் கொடுப்பேன். ஆனால் என் அருள் உனக்கு கிடைக்காது மகனே. அந்த பொன்னும் பொருளையும் நீ அனுபவிக்க முடியாமல் போய்விடும் மகனே. எனவே நீ என்னுடைய அருள் வேண்டும் என்று நீ என்னை கேட்க வேண்டும். எனவே என் அருளே எப்பொழுதும் உனக்கு சிறந்ததாக விளங்கும் என்று அம்மா பல முறையில் அல்வ அருள்வாக்கிலே கூறியுள்ளார். இன்றைக்கு அம்மாவிடம் பணம் வேண்டும், பொருள் வேண்டும், சொத்து வேண்டும், சுகம் வேண்டும் என்று நிறைய பேர் வந்து வணங்குகிறார்கள். இல்லைன்னா வரமாட்டாங்க நிறைய பேர். ஏனென்றால் இந்த பணமானது பத்தும் செய்யும். நம்மளாம் சொல்றோம், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்றோம். ஆனால் அம்மா சொல்லுகிறாள், பணத்தினால் பாபமும் சொத்து சேர்ப்பதினால் கவலையும் உண்டாகும். எனவே பணத்திற்கும் சொத்திற்கும் அலையாது என்று சொல்லுகிறாள். பணம் பாம்பிற்கு ஒப்பானது, அதில் நஞ்சும் உண்டு, அதை மறந்து விடாதே. பணம் நம்முடைய ஆணவத்தை வளர்க்கும். எல்லா குற்றத்தையும் நான் மன்னித்து அருள் வழங்குவேன். நான் மன்னிக்க முடியாத குற்றம் ஆணவம் என்கிறாள் அன்னை. பணத்தை பணத்தாலே வளர்ப்பேன், ஆணவத்தை ஆணவத்தாலே வளர்ப்பேன். ஆணவத்தாலும் பணத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையை உண்டாக்கி அதன் மூலமே உன்னை அழிப்பேன், அருளை கொடுப்பேன், அதை அனுபவிக்க விடமாட்டேன் என்று சொல்லுகிறான். எனவே நீ கேட்கின்ற பணம் உனக்கு உதவாமல் போய்விடும். ஆனால் நீ கேட்கின்ற அருள் உனக்கு எல்லா நலமும் தரும். அதுதான் அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள். உதாரணமாக சர்க்கரை தயாரிக்கும் தொழிற்சாலையில இல்லை பெரிய ஸ்வீட் தயாரிக்கிற பெரிய கம்பெனியுடைய முதலாளி இருக்கிறாரு. அவர் நிறைய சர்க்கரை வச்சிருக்காரு. ஆனால் ஆனால் அவரால் அந்த தின்பண்டங்கள்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா அவருக்கு சர்க்கரை வியாதி. பொருள் நமக்கு இருக்கலாம், பல்வேறு விதிவசத்தால் அந்த பொருளை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை நமக்கு ஏற்படும். எனவே எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் அம்மா எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், சொத்து வேண்டும், இது வேண்டும் என்று கேட்காமல் அம்மா உன்னுடைய பெருங்கருணையும் உன் அருளும் வேண்டும் என்று எப்பொழுதுமே கேட்க வேண்டும். இதுதான் அன்னை ஆதிபராசக்தி நமக்கெல்லாம் எப்பொழுதும் அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறாள்.
பணத்தை சேர்க்கலாம், பணம் சேர்க்கிறோம் என்ற பெயரில் பாவத்தை சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்க்கும் பணம் வருங்கால சந்ததிகளை பாதிக்கும். நீ சேர்த்த சொத்தில் பிள்ளைகளுக்கு சரி பங்கு இருப்பது போல நீ சேர்த்து வைத்த பாவ புண்ணியத்திலும் அவர்களுக்கு பங்குண்டு என்பதை மறந்து விடாதே. கௌரவத்திற்காக மனிதன் பொன்னும் பொருளும் தேடுகிறான். இவ்வாறு தேடக்கூடிய பொன்னாலும் பொருளாலும் அவனுக்கு அழிவுதான் ஏற்படுகிறது. பொண்ணு பொண்ணு என்று பொண்ணுக்கு ஆசைப்பட்டால் புண்ணு புண்ணு என்ற நிலைதான் வருகிறது என்று அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள். நம்முடைய காதில் போட்டிருக்கிற காது தொற்றிற்காக ஆசைப்பட்டு நம் காதையும் சேர்த்து அறுத்து கொண்டு செல்லுகின்ற காலம் இது. அப்படிப்பட்ட மோசமான காலம். அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள், மகனே, பட்டம் பதவி பெறுவதில் முன்னேற்றம் அல்ல, வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வது முன்னேற்றம் அல்ல, விஞ்ஞான வசதிகளை பெருக்கிக் கொள்வது முன்னேற்றம் அல்ல, காசு பணம் கூடுவது முன்னேற்றம் அல்ல, மனதை அடக்கி புலன்களை ஒடுக்கி என்றைக்கு என்னிடம் வந்து சேர்கிறாயோ அதுதானடா முன்னேற்றம். மற்ற எதுவுமே முன்னேற்றம் இல்லை மகனே. எனவே என் அருள் வேண்டி வாருங்கள், நான் அருளை வாரி வழங்க காத்திருக்கிறேன். நீ அருளை கேட்டால் அதனால உனக்கு பொருளும் கிடைக்கும், பொன்னும் கிடைக்கும், போகம் கிடைக்கும். ஆனால் நீ பொன்னும் பொருளும் போகமும் கேட்டால் உனக்கு என்னுடைய அருள் கிடைக்காத மகனே. எனவே தாயிடம் வந்தவன் நீ அருள் வேண்டும் என்று நீ கேட்க வேண்டும் என்று அம்மா பல முறை தன்னுடைய அருள்வாக்கிலே சொல்லியிருக்கிறார். அதனால்தான் இதை வந்து அந்த பாவையர்கள்லாம் அம்மாவிடம் இன்று இறந்து கேட்பது, வேண்டி கேட்பது, பணிந்து கேட்பது, பொன்னல்ல பொருளல்ல பெரும்போக பேரல்ல, பொன்றாத நின்னன்பும் வற்றாத நின்னருளும் குன்றாத நல்லறத்தில் தோய்ந்தவர் நன்னெஞ்சும். இல்லற வாழ்க்கையின் மூலமாக அனைத்து நலன்களையும் பெற முடியும். ஞானியர்கள், யோகியர்கள், சித்தர்கள்லாம் இந்த இல்லறத்தை விடுத்து துறவரத்தில் இருந்து கொண்டு சாதிப்பதை விட இல்லறத்தில் இருந்து கொண்டே நல்லறமாக விளங்கி கொண்டு அனைத்து ஆன்மீக செயல்களையும் செய்து அம்மாவின் கருணையை நாம் பெற முடியும். எனவே அப்படிப்பட்ட நல்லறத்தையும் குன்றாத அன்னை ஆதிபராசக்தியுடைய அன்பையும் அள்ள அள்ள குறையாத வற்றாத அவருடைய பெருங்கருணையும் பேரருளையும் நாம் பெற வேண்டும். வாருங்கள், அதிகாலையில் எழுந்த அன்னை ஆதிபராசக்தியின் அவதாரமாக விளங்குகிற அடுத்த அடிகளாருடைய மலர்பாதங்களை தொழுதிடுவோம். வாருங்கள் வாருங்கள் என்று அந்த தோழியானவள் பாவையர்களை அழைக்கிறாள். ஓம் சக்தி.